நானா NARATHA MAGARICHI.
ஆஹா, இந்த அரிசி எங்க கிடைக்கும்?
யோ அரிசியா?
இந்த சாப்பாட்டு அரிசி, பச்சை அரிசி, பிரியாணி அரிசி, புழுங்கரிசி, இட்லி அரிசி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி,
இந்த மக அரிசின்னு ஒரு அரிசியா இருக்கு
மக அரிசி அல்ல, ரிஷி.
அல்லவா? ஓ, அது சரத்குமார் படம்ல.
அட நாராயணா, என்னையா நீ?
ஏண்டா சூர்யா, ரிஷி சரத்குமார் படம் தானே?
யோ, அந்த ரிஷி அல்ல, அப்படி அல்ல, நாரத மகரிஷின்னு சொல்றேன்.
ஆ, அப்ப இது டப்பிங் படம் போல இருக்கு. ஓஹோன்னு அந்த
அந்த தேவலோகத்திலிருந்து உலகத்திற்கு புராணங்கள்லாம் வரக்கூடியவர் ஞானிதான்.
இந்த இந்த கதையில எல்லாம் என்னடா ஆச்சரியமா இருக்கு.
ஆனா ஆச்சரியமா இருக்கா இல்லையா?
இதெல்லாம் நடக்கிற காரியமா?
காரியமா உன்னையே நீ கிள்ளி பாத்துக்க. முதல்ல நான் நானா நினைவா உண்மையான நாரதா
அதான் கனவா நினைவான்னு தெரியல. நிஜமாவே நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க.
யாருக்கிட்ட என்ன அப்படி கிளவி சொன்னா?
எங்க கிழவி சொல்லுவா அவங்கள பத்தி. நீங்க நிறைய ஜோலி பார்த்தீங்களா?
யோ வேலைன்னு சொல்லியா?
அதான் வேலையைத்தான்
நல்ல வேலையா போச்சுன்னா சோழினா அது ஒரு மாதிரியா போகுது.
வேலையைத்தான் ஜோலின்னு தமிழ் நாட்டு பாஷையை சொல்லுவாங்க பார்த்தலையா?
ஓ, ஊர்கள் தோறும் வாசிகள்.
வாங்க போய் என்ன சொல்லி வந்தியா கேட்குறோம்ல, அந்த மாதிரி நிறைய சொல்லி பார்த்துருக்கேன்.
அடடா, ஆமா உண்மைதான்.
உலகத்திலேயே மாபெரும் குடும்பமான சிவபெருமான் குடும்பத்துல போய் ஒரு பழத்தை கொடுத்து பஞ்சாயத்து எழுத்து விட்டு யார் தெரியாது?
ஆமா, பஞ்சாயத்து எடுத்துக்கிட்டேன்.
நான் பேசாதீங்க, டென்ஷன் ஆயிடுவேன்.
யோ, பணம் கொடுத்து எப்படி ஏன் டென்ஷன் ஆகணும்?
குலசாமி குடும்பமே நாசமா போச்சு உங்களால.
இன்னையா உன் குலசாமி நான் எங்கேயா குணம்?
ஒரு பெரிய மனுஷன் ஒரு வீட்டுக்கு விருந்துட்டு போனா போற அளவு 2 ரொட்டி பாக்கெட்டு, சின்ன பிள்ளை 2 பிள்ளை இருக்கு, 2 வாழைப்பழம், 2 பாதாம் பால், 2 வாங்கிட்டு போறதுல ஒத்த பழத்தை கொண்டே கொடுத்து ஏன் பழம் ஓம் பழம் ஏன் பழம் ஓம் பழம் 2 பேரும் சண்டையை போட்டு சின்ன பையன் ஊரை சுத்துறேன் உலக சுத்துறேன்னு ரயில் ஏறி கிளம்பிட்டான்.
சரி போட்டு யோ ரயில் இல்லையா மயில்?
அதான் ஒரு எழுத்து மாறி அவ்வளவுதான்.
நல்ல வேலையா போச்சு.
அப்புறம் பெரிய பையன் ஆத்தால எப்படி சுட்டு பழத்தை பிடிக்கிட்டான்.
புடிங்க.
சின்ன வந்து பார்த்தா டென்ஷன் ஆகிட்டான்.
எப்படி
தக்காளி புராணக்கார ஃபேமிலி இவங்களோட நம்ம இருக்கக்கூடாது, நம்மளை போக சொல்லிட்டு அண்ணன் பழத்தை தள்ளிட்டாங்க.
இருக்கக்கூடாது. ஆஹா,
இவங்க சங்கா கம்பெனிலே வாங்கி பழத்தை சொல்லிட்டு விறுவிறு போய் முட்டையை கட்டினா, கொட்டையை கட்டினா, காவியை கட்டினா, கையில கோமணத்தோட தண்டத்தை பிடிச்சி பழனில் ஆண்டியா நிற்கிறானே, அந்த குடும்பமே அப்பச்சுக்கா போச்சாயா?
நல்ல வேலையா போச்சு. நாராயணா நாராயணா, கிளவி கிளவி சொல்லியிருக்கா, பாதி பாதியா சொல்லியிருக்காளே, முழுமையா சொல்லலே ஐயா.
அந்த என்ன இதுல முழுமை?
காரணம் பாருங்க, கனியை கொண்டு வந்த பழத்தை கொண்டு வந்தது நான் தான். அந்த பழத்துக்கு ஞான கனின்னு பேரு.
ஆ ஆ
அப்பதான் பாருங்க, என்னுடைய மாமன் சிவபெருமான் கேட்கிறாரு, நாரதா இந்த கனியினுடைய மகத்துவம் என்ன?
ஆ
ஒருத்தர் மட்டும்தான் இதை அனுபவிச்சுக்கணும், வச்சுக்கணும், திங்கி சாப்பிடணும், பகிர்ந்து உண்ணக்கூடாது.
ஓ
அப்பதான் போட்டியை வைக்கின்றார். அந்த உலகத்தை யார் ஒருவர் ஒரு அடி பொழுதிலே வள வருகின்றார்களோ அவர்களுக்குத்தான் இக்கனி என்று என் மாமன் சிவபெருமான் போட்டியை தொடங்க.
சரி,
அப்பதான் பாருங்க, மயில் எடுத்துக்கொண்டு உலகத்தை சுற்றி வருகின்றேன்னு நேர முருகப்பெருமான் பறந்து செல்ல விநாயகர் பெருமான் கேட்கிறார் என்கிட்ட, மச்சான் அம்மையப்பன் என்றால் என்ன, உலகம் என்றால் என்ன? அப்பதான் நான் சொல்றேன், அம்மையப்பன் தான் உலகம், உலகம் தான் அம்மையப்பன். அம்மாவையும் அப்பாவையும் சுத்திட்டு கனியை வாங்கிட்டேன். இதுல என்ன மாறுபட்ட வித்தியாசம் வச்சேன் தெரியுமா?
என்ன?
உலகத்தை சுத்த போனது யாரு? முருகன் தானே.
ம்.
தாய் தந்தையை சுத்துறது வந்து யாரு? விநாயகன் தானே.
பிள்ளையாரு.
இந்த உலகத்துக்குள்ளே தாய் தந்தை அடக்கம் என்பதை முருகனுக்கு உணர வைத்தேன். தாய் தந்தைக்குள்ளே உலகம் அடக்கம் என்பதை விநாயகனுக்கு உணர வைத்தேன்.
ஓ ஓ,
வேகத்தில் சிறந்தவன் முருகன், விவேகத்தில் சிறந்தவன் விநாயகன். ஒரு குடும்பத்துக்கு வேகமான மனிதன் வேணும், விவேகமான மனிதன் வேணும். அப்பத்தான் அந்த பூலோகம் வளர்ச்சி பெறும் என்றதை எடுத்துக்காட்டாக நாங்கள் ஆடிய அது ஒரு நாடகமையா.
அந்த நாடகத்துக்கு எவ்வளோ பேசுனீங்க?
இதுவரைக்கும் பேசினவன் எவனாவது சொல்லியிருக்கானா?
அப்படி சொன்னாதான் நமக்கு என்ன, நமக்கு வர்றது வந்தா போதும்.
அவ்வளவுதான் விஷயம்.
எவ்வளோ பேசியிருக்காரு எனக்கு.
அப்ப நல்லது செஞ்சிருக்கிறான்.
ஏ நல்லதுதான், இருந்தாலும் நீங்கள் ஒரு தப்பு பண்ணியிருக்கீங்கல்ல.
இல்லை, நான் தவறு பண்ணலையே.
போட்டியுடைய நிபந்தனை வந்து தப்பாக நடந்து போச்சு.
எப்படி?
முருகன் மயில் எடுத்து போனதுக்கு அப்புறம் தானே வந்து கேட்டேன் விநாயகன், அம்மை எப்ப என்றால் உலகம் என்றால் நீங்க சொல்லலாமா?
ஆமா, விநாயக பரமன் கேட்கிறாரு, உலகம் என்றால் என்ன? ஏன் இதுல என்னையா தவறு இருக்கு?
முருகன் இருக்கும்போதே ரெண்டு பேருக்கும் பொதுவாக அதை சொல்லியிருக்கணும்.
அப்ப இவர் கேட்டது மாதிரி.
பந்தயத்துல ஒருத்தர் ஓடுனதுக்கு அப்புறம் இன்னொருத்தருக்கு அதை சொல்லிக் கொடுக்கறது தப்பு இல்லையா?
அதனாலதான் வேகத்திலே சிறந்தவன் முருகன், விவேகத்திலே சிறந்தவன் விநாயகன். அந்த இடத்துல பாருங்க, ஏன் அவர் அங்க போச்சு தெரியுமா? அவரை கூப்பிட்டு வச்சு, வாப்பா, அதாவது உன் தம்பி போயிட்டா முன்னாலே, நீ வந்து இந்த இடத்துல ஒரு போட்டியில நீ குறுக்கு விசாரணை பண்ணக்கூடாது, இது குழப்பமா போயிரும்னு சொல்லியிருப்பேன். ஏன் தெரியுமா முருகனை போக விட்டா? அந்த திரு ஆவினன் குடி என்று சொல்லக்கூடிய பொதினி வனம்னு ஒரு வனம்.
ஓ,
அந்த வனத்துல 5 பேரு குடிகொண்டு இருக்கின்றார்கள். அதுக்கு பேரு திரு ஆவினன் குடின்னு பேரு. திரு என்றால் மகாலட்சுமி, ஆ என்றால் காமதேனு, சூரிய பகவான், அக்னி பகவான், பூமா தேவி, இந்த ஐவரும் வசிஷ்டருடைய சாபத்திலே குடிகொண்டு இருக்கின்றார்கள். அந்த 5 பேரையும் வீட்டுக்கு போக வைக்கணுமா இல்லையா?
மோட்சம் கொடுக்கணும்.
மோட்சம் கொடுக்கணுமா இல்லையா?
நல்ல காரியம் தான் பண்ணிருக்கீங்க.
கனியை கொண்டு போய் முருகன் கொடுத்தா 5 பேருக்கு முளப்படாமல் போயிருமா இல்லையா?
அதான் அந்த கிழட்டு முண்டை தப்பு தப்பா சொல்லி என்கிட்ட.
கலகத்து வாயில தவறு தவறா சொல்லிட்டான்.
சரி அதை விடுங்க.
சரி,
ஒரு மேட்டர் கேள்விப்பட்ட உண்மையா?
என்ன அப்படி கேள்விப்பட்ட? யோ, என்னையா உன்னையும் பண்ணையும் பாக்குற? நான் உன்னைய நம்பிலாம் வரமாட்டேப்பா.
இரணிய முண்டாட்டி தானே அடிக்கிறாப்புல டப்புன்னு
ஆமா, லீலாவதி. யோ, என்னையா இரணிய முண்டாட்டினா லீலாவதின்னு நான் பேர் சொன்னேன்.
அந்த பிள்ளை மாசமா இருக்கா.
ஆமா, மாசமா இருந்தா
அப்ப அவன் புருஷன் சொல்லியிருக்கேன், அடியே நீ நிறமாச கற்பமா இருக்க, நான் இப்போ காட்டுக்கு தவம் பண்ணலாம்னு கிளம்புறேன், வீட்டில் தனியாக இருக்கேன், அதனால கதவை அடைச்சிக்க, கண்ட கண்ட நாயெல்லாம் வர அவன் முண்டாட்டிக்கு அவன் சொல்லியிருக்கான் பாஸ்.
என்ன சொன்ன? கர்ப்பமா இருக்க. சரி, ஓஹோ, அடைச்சுக்க. யோ, என்னையா கொடுமையா இருக்கு. சரி சொல்லு.
அப்படி சொல்லவும் அவளும் சரி மாமா நான் கதவை அடைச்சிக்கிறேன், எந்த நாய் வந்தாலும் உள்ளே விட மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்.
சரி,
அந்த நேரம் நீங்கள் போயிருக்கீங்க,
யோ, நான் போறதுக்கு முன்னால இந்திரன் போயிட்டேன்.
கரெக்டு, அந்த நாய் போயிருச்சு.
அப்புறம் சொல்றீங்க, அப்ப அவருக்கு தான் அந்த பட்டம் வரும்.
அப்போ அது உங்களுக்கு வராது. அந்த அதே தான். அப்போ போய் அவன் அந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்துருக்கான். அப்போ நீங்கள் தான் போய் அவனை சத்தம் போட்டு, ஏன்டா அடுத்த முண்டாட்டி கையை பிடிச்சி இழுக்கிற ராஸ்கல், வெளுத்து இப்படி வெளுத்து போடா அப்படின்னு அவனை விரட்டி விட்டு அந்த பிள்ளைய நீங்கள் தள்ளிட்டு வந்து கூட்டி அந்த கூட வாடகைக்கு வீடு இருக்கீங்க, கொடுக்க மாட்டேன்ருக்காங்க.
அந்த இடத்துக்கு போறேன். விரட்டி விட்டு யோ கூட்டிக்கிட்டு வந்தியா? சரி, ஒரு குடிசை.
அப்புறம் அங்கே 10க்கு 10 குடிசையை போட்டு அந்த பிள்ளைய உள்ளே வச்சு செஞ்சுருக்கீங்க.
அது நாராயணன் என்ன செஞ்சேன்?
உபதேசம் செய்ய செய்ய அந்த பிள்ளை அசதி கொடுத்து தூங்கிருக்கு.
உபதேசம். அப்படியே தூங்கிருச்சு.
அப்படி தூங்கும்போது அந்த பிள்ளை தொப்புல கொண்டு வாயை வச்சிருக்கேன், பெரிய மனுஷன் செய்கிற வேலையாது அதான் அசிங்கத்தனமா இல்லை.
நாராயணா நாராயணா, உங்கள்கிட்ட சொல்றவன் பூரா பாதி பாதியாலையா சொல்ற.
அவன் சொல்லிட்டு எங்களை அழுகுறான். இரணியன் சொல்லிட்டு கண்ணீர் விடுறான்.
என்ன அப்படி சொல்லிட்டு கண்ணீர் வர்ற?
நாரதனுடைய முண்டாட்டி தொப்புல நக்கி விட்டேன், தொப்புல நக்கி விட்டேன். என்னையா பழக்கம் கண்ட பக்கம் வாய் வைக்கிற?
நாராயணா நாராயணா நாராயணா.
அப்படித்தான் நக்கணும் முடிவு எடுத்திய தொப்புல இறக்குறது.
சரி, வேற
இதை கொஞ்சம் தள்ளி உட்காந்து அதுவும் சந்தோஷமா இருந்திருக்கும், நீயும் சந்தோஷமா இருந்திருப்ப. அது என்னையா பழக்கம் இருப்ப?
இங்க வாயா. நல்ல வேலையா போச்சு. தேர் எடுத்து தெருவுல விட்ட கதையா? இங்க வாப்பா.
என்ன
சொன்னவங்க பூரா பாதி பாதியா சொல்லி ஏயா ஒண்ணு இல்ல.
இன்னும் இருக்கா?
இதுல என்ன முழு விளக்கம் தெரியுமா?
இன்னும்
இரணியன் தவம் செய்ய போனது உண்மைதான்.
ஆமா,
லீலாவதி கர்ப்பமா இருந்தது உண்மைதான்.
உண்மை
இந்திரன் போய் கையை பிடிச்சி இழுத்ததும் உண்மைதான்.
உண்மை.
அப்ப நான் போய் சத்தம் போட அவனை விரட்டி விட்டேன்ல.
ஆமா,
அப்ப அவ கர்ப்பமா இருக்கான்ல. ஒரு தாய்க்கும் சேய்க்கும் உண்டான உறவு எங்க இருந்து ஆரம்பிக்குது?
தொப்புள் கொடி வரும்.
தொப்புள் கொடி உறவுல இருந்தானே ஆரம்பிக்குது. அப்ப உள்ள இருக்கக்கூடிய குழந்தை பிறக்கின்ற பொழுது பெருமாளுடைய பக்தனாக திருமாலுடைய பக்தனாக பிறக்கணும். அதுக்கு என்னடா செய்யறதுன்னு தொப்புளுக்கு அருகாமல் வைத்து ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொன்ன உடனே அது உள்ள இருக்கக்கூடிய குழந்தை
ம் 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 ம்
அப்படின்னு ஆமா போட்டது. வெளியில பிறந்தது. ஆக அப்பதான் பெருமாளுடைய பக்தனாக இருந்தான். தவம் செய்ய போன இரணியன் வந்தானா இல்லையா?
ஆமா,
வந்து சொன்ன, இந்த உலகத்திலே தெய்வம்னா எல்லாரும் என்ன தாப்பா வணங்கணும், என்னை விட தெய்வம் வேற இந்த உலகத்துல இல்லைடா அப்படின்னு அகந்தை கொண்டு இருந்தான். அப்பதான் சொல்றான், ஆக பாருங்க, ஆக என்னுடைய தெய்வமோ நீ அல்ல, திருமால் தான் தெய்வம். எங்கடா உன் தெய்வம்? ஆக என்னோட காமிடான்னு கேட்கிறான் இரணியே. அப்பதான் சொல்றான், தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்.
துரும்புலும் இருப்பார்.
அப்பதான் பாருங்க அந்த இடத்துல ஆக என்னுடைய திருமால் பாட்டன் திருமால் நரசிங்க அவதாரம் எடுத்து ஆக சிங்கத்தினுடைய தலையும் மனிதனுடைய உடலும் அப்பதான் அந்த இரணியனை தூக்கி போட்டு வீட்டுக்குள்ளும் இல்லாமல் வெளியிலும் இல்லாமல் இரவிலும் இல்லாமல் பகலிலும் இல்லாமல் சாயங்கால பொழுதுல வீட்டு வாசற்படியில வைத்து கொடலை உருவி மாலையா போடுவதற்கு காரணமே நான் தான்.
நல்ல காரியம்.
எவ்வளவு பெரிய நல்ல காரியம் பண்ணியிருக்கேன்.
நரசிங்க அவதாரம் எடுப்பதற்கு காரணம். ஏன்னா அவன் கேட்டுக்கிட்ட வரான் அந்த மாதிரி, என்னை கொல்லணும்னா மனுஷனும் இல்லாம மிருகமும் இல்லாம
காரணம் ஆயுதத்தாலும் இல்லாமல் இல்லாமல் இரவிலும் இல்லாமல் பகலும் இல்லாமல் பாருங்க எவ்வளவு ஒரு
மேலையும் இல்லாம கீழையும் இல்லாம உள்ளேயும் இல்லாம வெளியும் இல்லாம எப்படி கொண்டு கேட்பாங்க. அப்போ இப்படியெல்லாம் சாக முடியாதுன்னு வரம் கேட்டவன பெருமாள் இப்படியும் கொல்ல முடியும்டான்னு கொண்டார்.
வரம் கேட்டது.
சிங்க தலையும் மனித உடம்பும்.
ஆமா, அதற்கு காரணம் பக்த பிரகலாதன் என்று சொல்லக்கூடியவன்.
நல்ல காரியம் தான் பண்ணிருக்கீங்க.
நல்லது பண்ணிருக்கையா.
நீங்க எதுலையும் வாங்கி வைக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆனா நாராயணா உன்னை நினைச்சு நான் போக முடியாது. சரி வா.
நல்ல காரியம், தப்பு இல்லை. இப்போ எதுக்கு உங்கள்கிட்ட சங்கடப்படக்கூடாது.
இல்ல நீங்க தாராளமா கேட்கலாம், ஒன்றும் தவறு இல்லை.
இவ்வளவு உங்கள்கிட்ட கேட்கறதுங்க ஒரு வார்த்தை என்னை யாருன்னு கேட்டீங்களா நீங்க?
எங்க என்னை கேட்க விட்டு தொலைஞ்ச வந்ததுல இருந்தா கேள்வியா கேட்டுட்டு இருக்கேன். இதுக்கு கூட நான் பதில் சொல்றதா இல்லையா?
ஆமா கேளுங்க.
இப்ப நான் உன்னை கேட்கணும்ல. ஆமா, உங்க பேர் என்ன கேட்கணும்ல?
அப்படி கேட்கணும்.
கேட்டா தானே வரும்.
ம் ம் கேளுங்க, அப்படி கேளுங்க.
வச்சவன் தான் எடுக்கணும், வழி தெரிஞ்சவன் தான் நடக்கணும். ஆனா உன் பேர் என்னப்பா?
அப்படித்தான் கேட்கணும்.
ஆனா உன் பேர் என்னன்னு கேட்கிறேன்.
அப்படி
மைக் எடுத்துட்டு மண்டையை கொண்டு விடுவேன். அப்படித்தான் கேட்கணும், அப்படித்தான் கேட்கணும். எத்தனை தடவை கேட்கறது?
சரி சரி சரி.
வச்சாங்க அதை கேட்கணும்.
என்ன நான் சொல்லலையா?
நல்ல வேலை இன்ன வரைக்கும் சொல்லல.
பேரு வீரத்தேவன்.
வீரத்தேவனை வச்சது யாரு?
எங்க அப்பா முத்தூட்டு பைனான்ஸ்ல.
எதுல வச்சாரு? யோ, என்ன அழகா வச்சாரு உன்னை கொண்டு.
அப்புறம் என்ன எதில் வச்சானா என்ன
இல்லப்பா, எதுல எதன் மூலமா வச்சாருன்னு கேட்கிறேன்.
அவர் வாய் மூலமா என் காதுல வந்து வீரோத்தவன் வீரோத்தவன்
ஓஹோ, அது சரி. வீர உனக்கு இருக்கு அந்த பேர் உனக்கு மட்டும்தான் அமையும் இந்த உலகத்திலே.
அப்படி வச்சார் பேரு
அவர் வீரத்தேவன் வச்சாச்சு. ஆக உங்க அப்பா பேரு, உங்க அம்மா பேரு?
நம்பிராஜன், நங்கை மோகினி.
நம்பிராஜனுக்கு நங்கை மோகினிக்கு நீங்கள் பிறந்தவனா இல்லை பிறந்தவனா?
எப்படி எப்படி
நம்பிராஜனுக்கு நங்கை மோகினிக்கு நீங்கள் பிறந்தவனா இல்லை பிறந்தவனா?
பிறந்தவன்.
பிறந்தவனா என்ன, பிறந்தவனா என்ன?
பிறந்தவன்னா புள்ள, பிறப்புன்னா கூட பிறந்த பிறப்பு.
புள்ளையா பிறக்கிறது. அந்த கூட பிறந்த பிறப்பு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, அது பிறப்பு. அப்ப நீங்கள் பிறப்பு, நீங்கள் பிறந்தது உங்க அப்பாவுக்கா அம்மாவுக்கா?
லூசு மாதிரி பேசக்கூடாது.
யோ என்னய்யா, அப்ப இதுக்கு பேர் என்ன கேள்வி இல்லையா?
அப்பாவுக்கு அம்மாவுக்காக கேட்பாங்க, ரெண்டு பேருக்கும் தான் பிறந்தேன்.
ரெண்டு பேருக்கு எப்படி பிறக்க முடியும்? அம்மா வீட்டுல 5 மாசம், அப்பா வீட்டுல 5 மாசம் இருந்தியா? நான் கேட்கிறேன்னா பதில் வரணுமா இல்லையா?
அதெல்லாம் பாஸ், அம்மா தான் பெத்தாங்க, பிறந்தது அப்பாவுக்கு.
சரி. ஓ, பெத்தது உங்க அம்மா, பிறந்தது யாருக்கு?
ஆ ஆமா.
உங்க அப்பாவுக்கு. அப்படி உங்க அப்பா என்ன செஞ்சாருன்னு உங்க அம்மா உங்களை பெத்தாங்க
அது
இல்லையா? நீங்க பிறந்தது உங்க அம்மாவுக்கு, பெத்தது அதாவது பெத்தது உங்க அம்மா, பிறந்தது உங்க அப்பனுக்கு.
இது மைக்கில் கேட்குற கேள்வி ஐயா இது.
ஏங்க நீங்க தான் சொல்றீங்க எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கு நீங்க. அப்ப அதுக்குள்ள ஒரு கேள்வி வரும்போது அதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? நான் கேட்கிற கேள்வி புரியுதா இல்லையா உங்களுக்கு?
அப்பா என்ன பண்ணாருன்னு நீ கேள்வி கேட்டா
இல்ல என்ன பண்ணினாருன்னு உங்க அம்மா உங்களை பெத்தாங்கன்னு கேட்கிறேன்.
இது பப்ளிக்ல சொல்ல முடியுமாய்யா?
இது என்னையா கிரகமா இருக்கு? அப்ப நீ பிறந்தது இந்த உலகத்துக்கு தெரியாமல் போகணுமா? ரகசியமா இருக்கணுமா? அது ஒவ்வொரு மனிதனும் தெரியணுமா இல்லையா?
சொல்றேன் சொல்றேன். எங்க அப்பா என்ன பண்ணாரு?
என்ன பண்ணாரு?
எங்க அப்பாவுடைய அந்த இது வர்றேன் சொல்லி தொலைக்கிறியா எப்பா
எது இல்ல சொல்லுங்க, நீங்க நான் எதிர்பார்க்கிறேன் ரொம்ப உங்களை.
அப்பாவுடைய உழைப்பால்,
உழைப்பால் அப்படி சொல்லணுமா இல்லையா? பதில் வருதா இல்லையா? எந்த போர்வை அப்படி போடியா?
அம்மாவுடைய ஒத்துழைப்பால் நான் பிறந்தேன்.
இப்ப நியாயமான பதில். அப்பாவுடைய உழைப்பால் அம்மாவுடைய ஒத்துழைப்பால் நீங்க பிறந்தவன்னு சொல்றீங்கல்ல. அப்பா உழைப்பு உழைப்புன்னு சொல்றீங்கல்ல, அப்படி என்ன உழைப்பு உழைச்சாருன்னு உங்க அம்மா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க?
ரைட்டியா, யாரும் சொல்லாம விட மாட்டேன்.
அட என்னய்யா, இல்ல 100 நாள் வேலைக்கு போனாரா, இல்ல வரப்பு ஓட்டினாரா, வாய்க்கால் வெட்டினாரா, இல்ல கலை, இல்ல உழைப்புன்னா நெத்தி வேர்வை நிலத்துல சிந்த உழைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
எப்படியோ நான் இதை சொல்லி அதெல்லாம் சிந்தி
என்ன உழைப்பு
எப்படியோ இருக்கிறாளே, என்னை விளக்கமாத்த அடிக்க போல
இல்லையா? அப்புறம் நீ தானே அப்புறம் சொல்ற, நான் அதுக்குள்ளதான் கேள்வி. நீ என்ன கொடுக்குறியோ அதுக்குள்ள நான் ஒரு கேள்வி வைக்கிறேன்.
அது உழைப்புனா
என்ன உழைப்பு? ஓ, தொழி உழவா? அதாவது 2 மாட்டை கட்டி வேற
அது அது இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் இது கல்யாணம் பண்ணிட்டாங்கல்ல, அதனாலதான் நம்ம
அப்படி சொல்லு. அப்ப இது நியாயமான பதில். இப்போ ஒரு பதில் வந்துருச்சா? அப்ப யார் யார் கல்யாணம் பண்ணது? உங்க அப்பாவும் உங்க அத்தா தானே கல்யாணம் பண்ணாங்க.
தாத்தாலும்
கல்யாணம்னா என்ன கட்டணும் முதல்ல?
வாங்குற கடனை கட்டணும்.
அதை அப்புறம் கட்டிக்கலாம். உங்க அம்மாவுக்கும் உங்க அப்பா என்ன கட்டினாரு?
தாலி
தாலி தானே கட்டினாரு. எந்த இடத்துல கட்டினாரு?
கோயிலே.
கோயில் தலையில கொண்டு கட்டினாரு.
ஆஹா, எங்க ஆத்தாளுக்கு கழுத்துல,
உங்க அம்மாவுக்கு கழுத்துல கட்டினாரு. நீ எங்க பிறந்த?
வயிற்றுல.
யோ, அவர் கழுத்துல கட்டினா நீ கழுத்துல பிறக்கணும். நீ யாரை கட்டிட்டு வயிற்றுக்கு போன?
லூசு தனமா என்னடா
என்னையா கொடுமையா இருக்கு. கழுத்துல கட்ட கயிறுக்கு வயிற்றுல சுமக்கிற குழந்தைக்கு சம்பந்தம் இருக்கா?
பாஸ்?
எப்படி நீ வந்த?
கழுத்தில் கட்டுறவங்களுக்காக வயலேஷன் கிடையாது பாஸ், அது வேற டிபார்ட்மெண்ட். அது
என்னங்க அப்புறம் எப்படி கழுத்துல கழுத்து தானே கட்டினாரு?
ஐயோ, கல்யாணத்தன்னைக்கு ஒரு சம்பவம் நடக்கும்.
என்ன சம்பவம்?
முதல் இரவுன்னு ஒரு சம்பவம்.
ஓஹோ, அந்த முதலிரவு என்பதைத்தான் இல்லறத்தை.
அதுல தான்
இந்த முதலிரவுனா இன்னைக்கு வந்தா முதலிரவு, நாளைக்கு வந்தா மறு இரவு. இது இரவும் பகலும் மாறி மாறி வரும். அது வந்ததுக்கு நீ பிறந்ததுக்கு என்ன சம்பந்தம்?
இல்லை, உங்களுக்கு சத்தியமாக தெரியாம தான் கேட்குறேன், புரிஞ்சு பேசுறியா?
அட புரியலையா? நான் தேவலோகவாசி, நீ பூலோகவாசி.
அதாவது முதல் இரவில் அவங்க ரெண்டு பேரும் தனியாக ஒரு வீட்டில் விட்டு சாத்துவாங்க.
எதை சாத்துவாங்க?
கதவை சாத்தாது, அன்னைக்கா சாத்துவாங்க.
நல்ல வேலை வேற எதையும் சாத்தலே.
சாத்திட்டு அப்புறம் அவங்க பால் பழம்லாம் சாப்பிட்டு அப்புறம் வந்து ஒரு 10 மாதம் கழிச்சு நான் பிறந்துடுவேன்.
சரி, கதவை சாத்தியாச்சு. ஓஹோ, அதாவது கதவை சாத்துறாங்க, பால் பழம் சாப்பிட்றாங்க.
ம் ம்
சாப்பிட்டு முடிஞ்சோடனே 10 மாசம். அப்ப எல்லாருக்குமே குழந்தை வேணும்னா பாலும் பழத்தையும் வாங்கி கொடுத்தா உங்களை மாதிரி ஒரு குழந்தை பிறந்துரும்னு சொல்ல வரீங்க.
யோ, சுற்றி சுற்றி அதுக்குள்ளே அவர் நீ செக்ஸ் சாமியாரா இல்லை பிரம்மச்சாரியா நீ?
அட என்னையா எனக்கு புரியலையா? உன் வாய் மூலமா வரணும்னு எதிர்பார்க்கிறேன்.
பேசாம ஒரு செல்லு இருக்கா?
சொல்லுங்க. ஓ, என்கிட்டயே நான் காட்டோடு காட்டா உலாவ கூடியவன்.
அது நாரதட்ட இருக்காது, ரவி பிரசாத் இருக்குமா?
அது ஒரு மூலையில கிடக்கு.
அதில் ஒரு 2 படம் ஏற்றி விட்றேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
என்ன படம்? நல்ல வேலை இப்படித்தான் போயிட்டு இருக்க அந்த உலகம். சரி இருக்கட்டும்.
ஆமா,
ஆலோலம் சோ என்ற குரல் கேட்டதில்ல, கேட்டுச்சுல.
கேட்டுச்சா? கேட்டுச்சுல? இருக்குல்ல பொம்பளை பிள்ளைய
என்னது? ஓ, ஒண்ணுக்கு ரெண்டு குரல் கேட்டுச்சு.
ரெண்டு பிள்ளை இருக்குல்ல?
அப்ப ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க.
ஒன்றுக்கு ரெண்டு பேர் இருந்தால் இங்கே வந்து ரெண்டு சடங்கு.
அடச்சை, ஒரு ஆளுக்கு ஈரால் பணிவிடை செய்து கொண்டு இருக்கிறார்.
ஆமாம் ஆமாம், வெளியே இருக்கு.
நீங்க வெளியில இருக்கிறீங்க, நீங்க வெளிக்காவல. ஒருத்த பேரு, இன்னொரு ஆள் பேரு.
வள்ளி கிள்ளி.
அப்ப வள்ளியும் கிள்ளியும் உள்ளே இருக்கின்றார்கள்.
ஆமாம்,
இந்த வள்ளி உங்க கூட பிறந்ததா?
இல்லை கூட பிறக்கல, ஆனால் தங்கச்சி தான், கண்டெடுத்த பிள்ளை.
ஆமா, பெற்றால்தான் பிள்ளையா, பேணி வளர்த்தாலும் பிள்ளைதானே. அப்ப பாருங்க, கண்டெடுத்த பிள்ளை. இந்த பிள்ளை எப்படி இந்த உங்களுக்கு தங்கையாக கிடைத்தால்?
அது பெரிய கதையே.
சுருக்கமா சொல்லுங்க, நேர காலம் ரொம்ப குறைவா இருக்கு.
சரி சரி சரி. அப்போ நான் சின்ன பிள்ளையா இருப்பேன்.
சரி,
ஆமாம் ஆமாம், 1900 அது இல்லைங்க.
47ல இந்த சுதந்திரம் வாங்கினாங்கல்ல.
அப்போ எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன் தம்பி, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வேட்டைக்கு போயிருந்தோம்.
ஓ, வேட்டைக்கு போறீங்க.
உட்காருங்க சார், நீங்கள்.
அப்பா வேணாம், நீ கதையை சொல்லுப்பா, நான் உட்கார வந்தேன்.
அப்புறம் போயிட்டு வேட்டையாடலாம்னு சொல்லி டீ சாப்பிடல.
அட நாராயணா நாராயணா, ஏன்டா உன்னை கேட்டோம்னு வருதே?
ஐயா அப்புறம் சரி, அப்புறம் போய் களைப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரத்தரையில் உட்காந்து போட்டு இழுத்துட்டு இருந்தான்.
என்ன எழுதுறிய? ஓ, என்னையா காவல்துறைக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா?
அது வாடை வந்துச்சுன்னா எல்லாருக்கும் தெரியும்.
அப்ப இப்படி.
அப்போ போட்டு இழுத்துட்டு இருந்தான்.
சரி, என்ன சத்தம்?
திடீர்னு ஒரு சத்தம்,
என்ன காட்டுக்குள்ள அவசர ஊர்தி போகுது?
புள்ள கத்துற சத்தம்.
நல்ல வேலை.
என்னடா காட்டுக்குள்ள புள்ள கத்துற சத்தம் கேட்குது போனா கிழங்கு தோண்டன பள்ளத்துக்குள்ளார இந்த புள்ள கிடக்கு.
ஆக கிழங்கு தோண்டிய பள்ளத்துக்குள்ளே ஒரு குழந்தை.
ஆனால் எவன் போட்டான்னு தெரியல.
இன்ன வரைக்குமா உன்னால கண்டுபிடிக்க முடியல?
ஆனால் போட்டிருக்காங்க.
போடாம எப்படி புள்ள வரும்?
போடலைன்னா அங்கே புள்ள எப்படி வரேன்?
எப்படி வரும்?
கொண்டு வந்து போட்டதுனால வருது.
ஆமா வருதுல.
போட்டவன் இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் நான் யோசித்தேன், அப்பாட்ட கேட்டேன், அப்பா புள்ள யார் பிள்ளைன்னு தெரியல கிடக்கு, எவனோ போட்டிருக்கான், அப்படியே நம்மளும் போட்டு போயிடுவோமான்னு.
சரி, தெரியல. யோ,
நம்மளும் இங்கேயே போட்டு போயிடுமா, போட்டு போயிட்டு அனாதா போயிரும்டா, நம்ம எடுத்துட்டு போயிரும்டான்னாரு.
அனாதையா போயிருக்கியா? சரி.
அப்படியே வாரி அணைச்சு தூக்கி அந்த பொம்பளை பிள்ளை கொண்டாந்து எங்க அம்மாட்ட கொண்டாந்து கொடுத்தாரு.
ஆஹா, எப்படி கொடுத்தாரு?
எடா தங்கமோனே அப்படின்னாரு.
ஆஹா, சரி சரி.
நான் மாமான்னாரு. காட்டுல இருந்த அனாதை பிள்ளைடா, இனிமேல் இது உங்களா அப்படின்னாரு.
ஆனா உடனே ஆமான் இருக்குமே உங்க அம்மா.
ஆமா, இனி என் பிள்ளைதான் மாமான்னு வச்சு வளர்த்து அன்னைக்கு கொண்டு வந்த பிள்ளை தான் இது.
ஆக பெரிய பிள்ளையாகி வள்ளி என்ற பெயர் சூட்டி திரைப்படம் வளர்த்துட்டேன்.
அந்த பிள்ளை தான் அது.
அற்புதம் யா. காட்டுக்கு வேட்டையாட போனது நீங்க, வேற யாரு?
அப்பா அண்ணன்.
அப்பா எல்லாரும் போறீங்க. போன இடத்துல ஒரு குழந்தை எதுக்குள்ள கிடந்துச்சு?
ஆமா, குழிக்குள்ள
குழிக்குள்ளானே கிடந்துச்சு. அதை பார்த்தது யாரு?
நான் தான், நான் தான்
தூக்குனது யாரு? தூக்கி உங்க அப்பா கிட்ட என்ன பிள்ளைன்னு சொன்னீங்க?
பொம்பளை பிள்ளை.
பொம்பளை பிள்ளைன்னு உங்க அப்பா கிட்ட நீங்க தானே சொன்னீங்க.
ஆமா,
எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு முடிவு பண்ணி சொன்னீங்க உங்க அப்பா கிட்ட?
நீ கன்ஃபார்ம்டா சர்ச்சை சாமியார் ஐயா.
ஓ, என்னையா ஒரு பொம்பளை பிள்ளை கிடக்கு, அப்பா பொம்பளை பிள்ளை கிடக்குன்னா எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு முடிவு பண்ணுவேன்?
நீ எங்க சுத்துறாலும் அங்கதான் வர்ற கரெக்டா. அந்த இதுதான்
அதுக்கு பேர் என்ன? ஏங்க எப்படிங்க நீங்க தானே சொல்லிருக்கீங்க உங்க அப்பா கிட்ட?
அந்த அந்த புரியாம பேசி
ஆனா புரியுற மாதிரி சொல்லுப்பா.
எட்டி பார்த்தே இப்படி மல்லாக்க கிடந்துச்சு பிள்ளை ஆடிட்டு கிடந்துச்சு.
சரி. ஆஹா, என்னையா மல்லாக்க கிடந்துச்சா?
அதை பார்த்து கண்டுபிடிச்சேன்.
மல்லாக்க முகத்தை பாத்தியா? மூக்க பாத்தியா? கண்ணை பாத்தியா? நெட்டிய பாத்தியா?
அந்த இது தடை பார்த்தேன்,
எதை தடவுன?
முழு முழு இருந்துச்சு.
எது முழு முழு இருந்துச்சு?
சங்கு
ஆனா எப்படி
சங்கு என்ற அந்த குரல் வலையை தடவினால் ஆண் மகவாக இருந்தால் முடிச்சு கனமாகவும் பெண் மகவாக இருந்தால் முடிச்சு லேசாகவும் தெரியும்னு பொய் தான், வேற வழி இல்லாம சொல்லி சமாளிக்கிறப்ப என்ன பண்றது?
ஓஹோ அப்படின்னு புறாடு விடுறேன் என்கிட்ட. சரி இருக்கட்டும். ஆக அடுத்த காவல் இருக்கக்கூடிய ஆளு உன்னுடைய ஆளு, நான் சந்திக்கலாமா?
இதான் ஏழு நல்லா இந்த கூப்பிடுறேன்.
பார்க்கலாமா? அழைத்து வா.
ராணி ராணி மகா ராணி ராஜ்யத்தின் ராணி, வேக வேகமாக வந்த நாகரீக ராணி, வாமா ராணி.